Welcome to Sarah Tucker Higher Secondary School. பத்தாம் வகுப்பு கணிதம், பாடம் ஏழு அளவியல், பக்கம் இரநூத்தி தொண்ணூற்றி மூணில் நேர்வட்ட கூம்பின் கன அளவு பற்றி கொடுத்துருக்காங்க. ஒரு நேர்வட்ட கூம்பின் ஆரம் மற்றும் உயரத்தை ஸ்மால் ஆர் மற்றும் ஸ்மால் ஹைச் என்க. உனக்கு தெரியும், கூம்பின் கன அளவு கேபிட்டல் we. Volume அப்படிங்கிறதுனால நம்ம என்ன சிம்பிள் யூஸ் பண்ணுறோம்? கேபிட்டல் we equal to ஒன்று பை மூணு பை ஆர் ஸ்கொயர் ஹைச் கன அலகுகள். Volume equal to one by three pi r square h கன அலகுகள். இப்போ நம்ம ஒரு செயல் விளக்கம் பார்க்க போகிறோம். லெஃப்ட் சைட் பாரு, மூணு சம கோன் இருக்குது, கூம்பு இருக்குது. இந்த மூணு கூம்பையும் நான் வலது பக்கத்தில் உள்ள படத்தில் மாதிரி நம்ம காமிச்சா உனக்கு என்ன கிடைக்குது பாரு, ஒரு சிலிண்டர் ஷேப் கிடைக்குது, ஒரு உருளை வடிவ உருவம் கிடைக்குது. இதில் பாரு, சம அளவு ஆரம் மற்றும் உயரம் கொண்ட ஒரு நேர்வட்ட உருளையையும் மூன்று நேர்வட்ட கூம்புகளையும் எடுத்துக்கொள்க. சம அளவு ஆரம் மற்றும் உயரம் கொண்ட ஒரு நேர்வட்ட உருளையையும் மூன்று நேர்வட்ட கூம்புகளையும் என்ன செய்யணும்? எடுத்துக்கணும். என்னோட ஆரம் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. உருளையோட ஆரம் ஈக்குவல் டு ஒவ்வொரு கூம்பின் ஆரம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இடப்பக்கத்தில் மூன்று கூம்புகளில் உள்ள பொருள்கள் அனைத்தும் சரியாக வலப்பக்கத்தில் இருக்கும் உருளையில் அடைபடுகிறது. இப்போ பாரு, ஒரு உருளை வந்து எத்தனை பங்கு கன அளவை பிடி பிடிக்குது? மூணு கூம்பின் கன அளவுக்கு ஈக்குவல். ஒரு உருளையின் கன அளவு ஈக்குவல் டு மூணு கூம்புகளின் கன அளவு. சரியாம்மா? இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுதுன்னா, படத்துலேருந்து மூணு இன்று ஒரு கூம்பின் கன அளவு, மூணு இன்று ஒரு கூம்பின் கன அளவு ஈக்குவல் டு உருளையின் கன அளவு. உருளையின் கன அளவு உனக்கு அப்போ என்ன தெரியும்? மூணை கொண்டு கூம்பின் கன அளவை பெருக்குனா உனக்கு மூணும் மூணும் கேன்சல் ஆயிரும். பை ஆர் ஸ்கொயர் ஹைச் கன அலகுகள் மட்டும்தான் கிடைக்கும். உன்னோட ஆன்சர் என்னதுமா? உருளையின் கன அளவு equal to pi r square h. கூம்பின் கன அளவு equal to one by three pi r square h. உருளையின் கன அளவு வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹைச். இதில் யூஸ் பண்ணி நம்ம என்ன செய்ய போகிறோம்? எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி பத்தொன்பது பார்க்க போகிறோம்.
ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு பதினொன்று ஆயிரத்து எண்பத்தி எட்டு கன சென்டிமீட்டர் ஆகும். ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு கொடுத்துருக்காங்க பதினொன்றாயிரத்தி எண்பத்தெட்டு கன சென்டிமீட்டர். கூம்பின் உயரம் இருபத்தி நாலு சென்டிமீட்டர். உயரமும் கொடுத்துருக்காங்க. உயரம் எவ்வளவுமா? இருபத்தி நாலு சென்டிமீட்டர். எனில் அதன் ஆரம் காண்க. கன அளவையும் உயரத்தையும் யூஸ் பண்ணி ஆரம் கண்டுபிடிக்க போகிறோம். உனக்கு கூம்பு தெரியும். கூம்பில் உனக்கு உயரம் வந்து உயரம் கைச்சினி மார்க் பண்ணிக்கோ. ஆரம் வந்து ஆர். ஆரம் வந்து என்னதுமா? ஆர். இப்போ தீர்வுக்கு பாரு. கூம்பின் உயரம் மற்றும் ஆரம் ஸ்மால் ஹெச் மற்றும் ஆர் என்க. இங்கு ஹெச் ஈக்குவல் டு உயரம் வந்து எவ்வளவு? இருபத்தி நாலு சென்டிமீட்டர். கன அளவு கொடுத்துருக்காங்க பதினொன்றாயிரத்தி எண்பத்தெட்டு கன சென்டிமீட்டர். கன அளவு ஃபார்முலா என்னது? One by three pi r square h equal to எவ்வளோ கொடுத்துருக்காங்க கன அளவு? பதினொன்றாயிரத்தி எண்பத்தெட்டு. இப்போது ஆரத்தோட மதிப்புக்கு சப்ஸ்டிட் பண்ணுவோம். ஒன் பை த்ரீ இன்று பையோட மதிப்பு எவ்வளவு? இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்று ஸ்மால் ஆர் ஸ்கொயர். ஆரத்தோட மதிப்பு தான் தெரியாது, அப்போ ஆரத்தை அப்படி வச்சுக்க. உயரத்தோட மதிப்பு கொடுத்துருக்காங்க இருபத்தி நாலு. உயரம் கைச்சி வந்து இருபத்தி நாலு. உனக்கு எதுக்கு சமம்னு கொடுத்துருக்காங்க? கன அளவு பதினொன்றாயிரத்தி எண்பத்தெட்டு. அதனால் ஈக்குவல் டு பதினொன்றாயிரத்தி எண்பத்தெட்டு போட்டுக்கோ. இதை யூஸ் பண்ணி நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? ஆர் ஸ்கொயர் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது ஆர் ஸ்கொயரை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்க, மீதியெல்லாம் அடுத்த பக்கம் கொண்டு வந்தால் உனக்கு என்ன கிடைக்குது? பதினொன்றாயிரத்தி எண்பத்தெட்டு இன்று ஏழு பை இருபத்தி ரெண்டு இன்று எட்டு. ஏன்னா ஒரு மூணு மூணு எண் மூணு இருபத்தி நாலுன்னு உனக்கு கேன்சல் ஆகிருக்கும். ஒரு மூணு மூணு எண் மூணு இருபத்தி நாலு. அதனால தான் உனக்கு ஆர் ஸ்கொயர் எப்படி உனக்கு கிடைக்குது? பதினொன்றாயிரத்தி எண்பத்தெட்டு இன்று ஏழு பை இருபத்தி ரெண்டு இன்று எட்டு. இன்னும் நம்ம பதினொன்றாவது வாய்ப்பாடை யூஸ் பண்ணும்போது ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்டு பதினொன்று பதினொன்றாயிரத்தி எண்பத்தெட்டு. அப்போ அடுத்த ஆர் ஸ்கொயர் போடும்போது ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்டு இன்று ஏழு வகுத்தல் ரெண்டு இன்று எட்டு. நம்ம இன்னும் ரெண்டாவது வாய்ப்பாடை யூஸ் பண்ணணும்னா ஒரு இரண்டு ரெண்டு ஐநூற்றி நாலுக்கு ரெண்டு ஆயிரத்தி எட்டு, ஐநூற்றி நாலு இன்று ஏழு வகுத்தல் எட்டு கிடைக்கும். இப்போது எட்டாவது வாய்ப்பாடை நீ யூஸ் பண்ணோன்னா ஓர் எட்டு எட்டு ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, மூவெட்டு இருபத்தி நாலு. இதெல்லாம் சுருக்கும்போது ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு நானூற்றி நாற்பத்தி ஒன்று. ஆர் ஸ்கொயர் வந்து என்னதுமா கிடைக்குது? நானூற்றி நாற்பத்தி ஒன்று. நானூற்றி நாற்பத்தொன்று இருபத்தொன்று இன்ட்டு இருபத்தொன்னுன்னு எழுதலாம். அப்போ இருபத்தொன்று ஸ்கொயர்னு போடலாமா? ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு இருபத்தொன்று ஸ்கொயர். ஸ்கொயரும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகி ஆர் ஈக்குவல் டு இருபத்தொரு சென்டிமீட்டர். ஆர் ஈக்குவல் டு இருபத்தொரு centimetre. This is your answer.